இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை இரண்டு கடிதங்கள் அப்படிங்கிற ஒரு சிறுகதை. எழுதினவர் வந்து தமிழ் மகன் அவர்கள் எழுதியிருக்காரு. இது எட்டாயிரம் தலைமுறை அப்படிங்கிற ஒரு சிறுகதை தொகுப்பிலிருந்து தான் இந்த கதையை எழுதியிருக்கேன். எழுத்து பிரசுரம் வெளியிட்டிருக்காங்க இந்த தொகுப்பை. ரொம்ப நல்ல தொகுப்பு இது, எல்லாரும் அவசியம் வாங்கி படிக்க வேண்டிய ஒரு தொகுப்பு. இந்த கதை எப்படி ஆரம்பிக்கிறதுனா, என்ன அண்ணாச்சி படிப்புல மூழ்கிட்டாப்ல இருக்கு, பரீட்சை எழுத போறீரு அப்படின்னு கடைப்பையன் கேட்கறான். அண்ணாச்சி படித்து படிச்சுட்டு இருந்த அந்த புஸ்தகத்தோட முனைய மடிச்சு வச்சுட்டு, எல்லாம் உன்னாலதான், நேத்தே சப்ளை பண்றேன்னு சொல்லிவிட்டு இன்னும் ரெடி பண்ணாம இருக்க, எந்த நேரம் உன் மூஞ்சிய பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, அதனாலதான் தான் புஸ்தகத்தை கொண்டு வந்ததாகவும் அதனாலதான் படிக்கிறதாகவும் அண்ணாச்சி சொல்லிட்டு அதை படிச்சுட்டே இருக்காரு. அப்போ என்ன புஸ்தகம் எதுன்னு அவன் கேட்கறான். இப்படி கேட்ட உடனே அந்த புஸ்தகத்தோட பேரை அப்பதான் தெரிஞ்சுக்கணும்னு பாக்குறாரு. அந்த புஸ்தகத்தை கவுத்து போட்டு பாக்குறாரு. ஏதோ பார்க்கடலாம்ல லாசாரா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் பு புஸ்தகத்தை எழுதினவரோட பெயரையும் சேர்த்தே படிக்கிறாரு. எழுதினவன் பேரா இருக்கும், சீக்கிரம் கட்டியா, பத்து லென்த் ஆறு அங்குலம் பைப்பு, இம்ப்ளாயர் நெட்டு பதினஞ்சு அப்படின்னு போல்ட்டு நெட்டு கதையெல்லாம் சொல்றாரு அவரு. அதெல்லாம் கட்ட சொல்லி சீக்கிரம் சொல்றாரு. அண்ணாச்சி எத்தனை வாட்டி சொல்லுவ, எல்லாம் ஃபைவ் நிமிட்ஸ்ல ரெடி ஆயிடும், நீ அப்படி படிச்சுக்கிட்டே இரு, டீ சொல்றேன் அப்படின்ன உடனே இவருக்கு அலுப்பா இருக்கு. இருந்தாலும் புஸ்தகத்து மேல ஒரு பெரிய ஆர்வமா இருக்கு. கதை என்னமோ அவ்வளோ ஆர்வமா அவரை ஈர்த்தது. ஒரு பரு ஒரு பக்கம் அவங்க சொன்ன டீயும் மசால் வடையும் வரவே அதை சாப்பிட்டுக்கிட்டே அதை ரொம்ப சுவாரஸ்யமா படிச்சுட்டு இருக்காரு. அவரு அந்த மசால் வடையை சாப்பிட்டு கையை எங்க துடைக்கிறதுன்னு யோசிக்கிறதுக்குள்ள அண்ணாச்சி ரெடி அப்படின்னு அந்த கடைக்கார பையன் வரான். உடனே வண்டிக்காரனை பிடிச்சி பூக்கடையிலேருந்து முகப்பேர்ல இருக்கக்கூடிய தன்னோட கடைக்கு பேரம் பேசி சாமான் செட்டெல்லாம் ஏத்திட்டு இவரும் ஒரு பஸ்ஸை பிடிச்சி அவனுக்கு முன்னாடி முகப்பேர் போய் சேரணும் அப்படிங்கிற ஏற்பாடுல ஓடிட்டு இருக்கும்போது தான் அந்த புஸ்தகத்தை கடையிலேயே விட்டுட்டு வந்ததை ஞாபகம் வருது அவருக்கு. எந்த கடையில உட்காந்து படிச்சுட்டு இருந்தாரோ அங்கேயே விட்டுட்டு வந்துட்டாரு. அவருக்குள்ள ஒரு நட ஓடி போய் புஸ்தகத்தை எடுத்துட்டு வந்துடலாமா அப்படிங்கிற எண்ணமும் வந்தது. இல்ல அடுத்த வாரம் வரும்போது எடுத்துக்கலாம் அப்படின்னும் மனசுல ஒரு குழப்பமா இருந்தது. அதுக்குள்ள இவர் இப்படிலாம் யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது பஸ் வந்துருச்சு. பஸ்ல ஏறிடுறாரு. கடைக்கு போயிட்டு கையோட ஃபோன் பண்ணி சொல்றாரு, ஏ தம்பி என்னோட புஸ்தகத்தை அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன், எடுத்து வெயி, அடுத்த வாரம் வர்றப்ப வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த கடை பையன், அண்ணாச்சி புக்கு எதுவும் இங்க இல்லையே, நான் கூட நீங்க படிச்சுட்டா வாங்கி படிக்கலாம்னு நினைச்சேன், கோட்டை விட்டுட்டீங்களே, எவன் அடிச்சுட்டு போயிட்டான்னு தெரியலையே அப்படிங்கிறான்.
உடனே இவருக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நல்லா இருந்ததேப்பா கதை, ரொம்ப நல்லா இருந்தது, முடிக்கிற நேரத்தில் அந்த புஸ்தகம் அந்த பேராவது தெரி தெரியுமா உனக்கு அப்படின்னு கேட்குறாரு. அவனும் எனக்கு ஞாபகம் இல்லையா அண்ணாச்சி அப்படின்னோடனே, எழுதின ஆள் பேரு அப்படின்னோடனே, நீங்க தானே வச்சிருந்தீங்க, நான் கையாலையும் தொடலையே, பேர் மாதிரியே இல்லையா அண்ணாச்சி, ஏதோ இன்ஷியல் இந்த மாதிரில படிச்சீங்க, ரான்னு முடிஞ்ச மாதிரி ஞாபகம் அப்படின்னு அந்த பையன் சொல்றான். இவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, யோசிக்கிறாரு. சரி கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சிடலாம் விடு, புஸ்தக கடையில கேட்டு பாக்குறேன், எல்லாம் ஒழுங்கா வந்து இறக்கிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு லெதர் வாசர் மட்டும் வாங்காம வந்துட்டேன், அடுத்த வாரம் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாரு. இப்ப அண்ணாச்சிக்கு அந்த கதையை படிச்சுட்டு இருக்கும்போது கூட அவருக்கு இவ்வளோ பெரிய நேசம் இல்லை அந்த கதை மேல. இப்போ தம்ம கிட்ட அந்த கதை புக்கு இல்லைன்ன உடனே அந்த கதையை பத்திய சிந்தனையா ஓடிக்கிட்டே இருக்கு. அந்த கூட்டு குடும்பத்துல மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பெண் படுற வேதனையை பத்தி தான் அந்த கதை. இன்னும் சாந்தி முகூர்த்தம் கூட முடியலையே, சும்மா தெரிஞ்சோ தெரியாமலையோ இப்படி புருஷன் கூட பார்த்ததோட தான் சரி. ஆபீஸ் விஷயமா புருஷன் வெளியூர் போயிருக்கான். தல தலை தீபாவளிக்கு வீட்டுல இருக்க முடியல அவனால. மாமியார்காரி என்னடானா கிணத்துல தண்ணிய சமுத்திரமா அடிச்சுக்கிட்டு போயிட போதுங்கிறா. ஐயர் வீட்டு கதை. இப்போ அவர் மனசுல இதுதான் ஓடிக்கிட்டே இருக்கே தவிர அந்த கடைசியில அந்த கதையில என்ன ஆச்சுங்கிற முடிவை அவருக்கு யாராவது சொல்லிட்டா போதுன்னு கூட தோணுச்சு. அவ்வளோ ஆர்வமா இருந்தது. அவருக்கு இருந்த நட்பு வட்டாரத்துல இதை பத்தி யார்கிட்டயாவது பேசலான்னா யாருமே அந்த மாதிரி கிடையாது. எல்லாரும் இரும்பு வியாபாரி, சிமெண்ட் வியாபாரி, யாருக்கும் இதெல்லாம் பத்தி ஒன்றும் தெரியாது. சரி, மறுநாள் அவர் வந்து எங்கேயோ திருமங்கலம் போயிட்டு திரும்பி வரும்போது என்சிபிஹெச் புஸ்தக திருவிழான்னு ஒரு இடத்துல எங்கேயோ புத்தக கடையில பாக்குறாரு. சரி இங்க கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட புல்லட்டை நிறுத்திட்டு வேகமா அந்த கடைக்குள்ள நுழையிறாரு. தான் படிச்ச புஸ்தகத்தோட அங்க அடையாளங்களோட ஏதாவது புஸ்தகம் தெரியுதா தென்படுதான்னு பாத்துக்கிட்டே இருக்காரு. ஆனா அதே சாயல்ல எத்தனையோ புஸ்தகம் இருந்தா கூட இதுதான் அவரால் சரியா ஒரு தீர்மானத்துக்கு வர முடியல. எதையாவது வாங்கிட்டு புரியுமோ புரியாதோ அப்படிங்கிற ஒரு பயம் வேற அவருக்கு இருந்தது. அதுக்குள்ள கடைக்கார பையன் வந்து என்ன சார் வேணும் அப்படின்னு கேட்டோடனே, இல்லை எனக்கு ஒரு புக்கு வேணும், அதான் இது இங்க இருக்கான்னு பாக்கேன் அப்படிங்கிறாரு. என்ன புக்கு சார் சொல்லுங்க அப்படின்னோடனே, அதுதான் மறந்து போச்சு, அதான் முழிக்கிறேன் அப்படிங்கிறாரு. தமிழ் புக்கு தானே அப்படின்னோடனே, நான் வேற எத்த கண்ணே அப்படின்னு கேட்கிறாரு. எழுதினவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு அவன் கேட்கறான். ஏதோ ரான்னு முடிஞ்சாப்புல இருக்கு அவர் பேரு அப்படின்னோடனே, ஓ அவரா இருக்கு அப்படின்னு வேகமா ரெண்டு அடுக்கு தள்ளி ஒரு புஸ்தகத்தை எடுத்து கொடுக்குறான். சேக்குவாரா கடிதங்கள் அப்படிங்கிற ஒரு புஸ்தகம். இது இல்ல தம்பி, அந்த புக்கும் லெட்டர் மாதிரி தான் எழுதியிருந்தது, ஆனா இது இல்ல அப்படிங்கிறாரு. கடிதம்னா இதுதான், ரால முடியுதுன்னா இது தவிர கீரா கடிதங்கள்னு ஒரு புக் இருக்கு, பாக்குறீங்களா அப்படின்னு அவன் கேட்கறான்.
இவர் இல்லை வேணாம், இதையே பில் போட்டு கொடுங்க, கேட்ட உடனே ஆசையாக எடுத்து கொடுத்துட்டீங்க அப்படின்ன உடனே, சேகுவாரா பற்றி நிறைய பப்ளிஷர் போட்டிருக்காங்க, ஆனால் இந்த புக் புஸ்தகம் இருக்குல்ல, இது வந்து ரொம்ப பிரமாதமான புக்கு, நெஞ்ச உருக்கிடும் அப்படின்னு அந்த கடை சிப்பந்தி சொல்லிட்டு அந்த புக்கை கொடுக்குறாரு. அதேதான் அந்த கதையும் நெஞ்ச உருக்குறாப்புல தான் இருந்துச்சு, அதான் தேடி வந்தேன், சரி கொடுங்க, இதுவும் அவர் எழுதினதா கூட இருக்கலாம் அப்படின்னு வாங்கிக்கிட்டு பில் போட்டுட்டு வெளியில வராரு. வெளியில வரும்போதே இவருக்கு தெரிஞ்ச ஒரு பையன் சவுந்தரபாண்டி புல்லட்ல போயிட்டு இருக்கான். அவனை பார்த்த உடனே முகத்தை திருப்பிக்கிறாரு. தலைவர் புக்கெல்லாம் வாங்கி படிக்கிறாருப்பா அப்படின்னு அப்புறமா பரிகாசம் பண்ணுவான். அதனால ராத்திரி சாப்பிட்டுட்டு வெத்தலை பாக்கு போட்டுட்டு மாடிக்கு புஸ்தகத்தை எடுத்துட்டு வராரு. படிக்க படிக்க இது வேற ஏதோ சங்கதிங்கிறது மட்டும் அவருக்கு புரிஞ்சுது. அந்த புஸ்தகம் என்னன்னா, வெளிநாட்டில் நடந்த போர்கள், புரட்சிகள் அந்த மாதிரி போச்சு. பொண்டாட்டி புள்ளைய குட்டி எல்லாம் பார்க்காம காட்டுலையும் மேட்லையும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒருத்தன் தான் குழந்தைகளுக்கு கடிதம் எழுதுறாப்புல இருந்தது அந்த புஸ்தகம். குளிர்லையும் மழையிலையும் துப்பாக்கியை தூக்கிட்டு எங்கேயோ போறான் அவன். யார்கிட்ட இல்லாம சண்டை போடுறான். சண்டை போட்டுட்டு என்ன பண்ண போறாங்க ஒன்றும் புரியல. ஆனா லட்சிய வெறி. அவன் அங்கங்க கறி சாப்பிட்டது, குதிரை கறி சாப்பிட்டதெல்லாம் பத்தி எழுதியிருக்கான். இந்த படிச்சு என்ன இதை அப்படியே படிச்சிட்டு இருக்காரு. அந்த ரா வேற, ஆனா இவர் தேடின ரா வேற. இவர் அவ அது வந்து குதிரைக்கறி, இப்ப இவர் தேடிட்டு இருக்கிறது ஒரு மோருஞ்சாதம். இது வேற லெட்டரு, அது வேற லெட்டரு. அது மட்டும் அவருக்கு நல்லா தெரிஞ்சது. அவர் வந்து அப்போ வந்து அந்த சமயம் பார்த்து ஒரு நாளிதழை வாங்கிட்டு இருந்தார். ஏன்னா இப்போ சிமெண்ட் தட்டுப்பாடு பற்றியும் டிஎம்டி கம்பிகள் விலையேற்றம் பற்றியும் நிறைய கட்டுரைகள் வரக்கூடிய ஒரு பத்திரிகையை வாங்கிட்டு இருந்தாரு. அதெல்லாம் தினமும் படிப்பார். அதை படிச்சுட்டே இருக்கும்போது அதுல ஒரு எழுத்தாளரோட பேட்டியை ஒரு ஓரமா பாக்குறாரு. அதுல சூரா, கூப்பாரா, லாசாரா, கீரான்னு நிறைய எழுத்தாளர்களை அந்த எழுத்தாளர் தன்னோட பேட்டியில குறிப்பிட்டிருக்காரு. இவர் பார்த்த உடனே இவருக்கு ஞாபகம் வருது, கண்டிப்பா சூரா கீரா இல்ல, ஏன்னா அது மூணு எழுத்து வந்தது ஞாபகம் இருக்கு. அப்ப கூப்பாராவோ லாசாராவோ அப்படின்னு தன்னோட கவனத்துக்கு கொண்டு வராரு. இப்போ வந்து அந்த பத்திரிகைக்கு ஃபோன் பண்ணலான்னு ஒரு முடிவு பண்றாரு. ஃபோனை எடுத்தவர்கிட்ட வந்து கூப்பாரா லாசாரா ஃபோன் நம்பர் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாரு. மறுமுனையில ரிசீவரை சரியாவே மூடாமலே கழுத்தறுப்புங்க அப்படின்ட்டு, எதுக்கு சார் அவங்க நம்பரு அப்படின்னு, இல்லை அவங்க கிட்ட ஒரு டவுட்டு கேட்கணும் அப்படின்னு, அவங்க ரெண்டு பேருமே செத்து போயிட்டாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடறான். கடையில அதுக்குள்ள அடிபம்பு வாசர் இருக்கான்னு கேட்டு ஒரு பெண்மணி வரா அவங்க கடைக்கு. இருங்கம்மா தரேன். இல்லை சார், இங்க திருப்பி அந்த க பத்திரிக்கைக்காரங்கக்கிட்டே கேட்குறாரு, இந்த ரெண்டு பேர்ல யாருங்க ஐயர் வீட்டு கதை எழுதுறது அப்படின்னு கேட்குறாரு. ரெண்டு பேருமே ஐயர் கதை எழுதுறதாங்க சார் அப்படின்னு திருப்பியும் வேகமா சொல்லிட்டு அவங்களுக்கு பதில் சொல்லவே விருப்பம் இல்லாம போனை வச்சிடுறாங்க. அண்ணாச்சிக்கு ரொம்ப ஏமாற்றமா இருக்கு. ரிசீவரை வச்சுட்டு வந்த பெண்மணி கிட்ட சொல்லுமா அப்படின்னு உடனே, இல்ல நீங்க ஏதோ கேட்டுட்டு இருந்தீங்க போன்ல, ஐயர் கதை எழுதுறவர்னு வேற சொன்னீங்க, சுஜாதா, பாலகுமாரன், ஜெயகாந்தன் எல்லாருமே அந்த மாதிரி தான் எழுதுவாங்க, என்ன விஷயம் சொல்லுங்க, தெரிஞ்சா சொல்றேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. அண்ணாச்சிக்கு ஒரே தயக்கமா இருந்தது. அந்த பொண்ணை பாக்குறாரு. சரி, ஏதோ படிச்ச பொண்ணு மாதிரி தான் இருக்குன்னு தோணுது இவருக்கு. இல்ல, ஒரு பொண்ணு தான் புருஷனுக்கு லெட்டர் எழுதுறா, அது ஒரு கூட்டு குடும்பம், புருஷனும் பொஞ்சாதியும் இப்பதான் கல்யாணம் ஆனவங்க, சரியா பேசிக்கிட்டது கூட கிடையாது. அப்போ பார்த்து தீபாவளி, தலை தீபாவளி, ஆனா புருஷன் வேலை விஷயமா வெளியூர் போயிடுறான், இப்படி போகுதுமா கதை அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த பெண்மணி, பார்க்கடல்னா அது அப்படிங்கிறா. ஆமா ஆமா அதேதான், பட்டுன்னு சொல்லிட்டியே, ரெண்டு நாளா கிடந்து தவிக்கிறேன், பாதி கதை தான் படிச்சேன், கடைசியில என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கலான்னு அப்படின்னு அவர் ரொம்ப ஆர்வமா அந்த பெண்கிட்ட கேக்குறாரு. உடனே அவளும் சொல்றா, அதுவா, அதான் தலைப்பிலேயே சொல்லிட்டாரே பார்க்கடல்னு, குடும்பம்னா அதுல ஆழக்கால விஷமும் இருக்கும் அமிர்தமும் இருக்கும்னு முடிச்சுட்டார் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்றா. ஐயோ அப்படியா அப்படின்னு அண்ணாச்சிக்கு ஒரே ஆச்சரியமா இருக்குது. அதுக்குள்ள கடப்பையன் வந்து அந்த அடிப்பம்பு வாஷ் வாஷரை எடுத்து கொடுத்துட்டு காசை வாங்கி கல்லால போட்டான். இவர் உடனே அடுத்த புத்தகம் அந்த சேகுவாரா கடிதங்களை தொடையில தட்டி படிக்க ஆரம்பிச்சாரு அந்த அண்ணாச்சி.